Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Thank you Jesus.
Thank you, Jesus.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆண்டவர் நம்மை இரண்டாவது மாதத்துல நம்மை வந்து அமர வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துவோம்.
Hallelujah.
அப்பா, இந்த மாதத்துல இதுவரை நடத்தினவர் இனி வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் அதிகமாய் நம் வாழ்க்கையிலே அவர் வெளிப்பட போகிறார். ரீபா காதாரா. எப்படி வெளிப்பட போகிறார் அப்படின்னா, அவர் நம்மை எல்லா விதத்திலும் திருப்தி ஆக்கக்கூடியவராக. நாம் திருப்தி ஆகிறது கிடையாது, நம்முடைய செயல்களை செய்து நம்ம வாழ்க்கையில நாம திருப்தி ஆகிறது ஒரு காரியம். ஆனால் இந்த நாட்கள்ல இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு காரியத்தை நம்ம வாழ்க்கையில தேவன் செய்து நம்மை திருப்தியாக்குவேன், அப்படிப்பட்ட நன்மைகளை உங்க வாழ்க்கையில நான் செய்வேன் என்று சொல்லி இந்த நாளிலே நம் மத்தியிலே வாக்கு பண்ணுகிறார். அதைத்தான் சங்கீதம் நூத்தி மூன்று ஐந்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க. Praise the Lord.
நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது.
ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு அவர் இதுவரைக்கும் நம்ம பார்த்திராத ஒரு நன்மை, ஹல்லேலூயா, இதுவரைக்கும் நம்ம பார்த்திராத காரியங்களை நம்ம வாழ்க்கையில அவர் செய்து நம்மை திருப்தியாக்க போகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க இந்த வேலையில? என் இதுவரைக்கும் நான் பார்த்திராத காரியம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ணி வைத்தவர்களை கண் காணவும் இல்ல, காது கேட்கவும் இல்ல, இருதயத்தில் தோன்றவும் இல்லை. அப்ப நமக்கு எதுவுமே தெரியாது, அந்த நன்மைகள் அவரிடத்துல இருக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்கள் தான் இந்த மாதங்களிலே இனி வரக்கூடிய நாட்கள்ல பார்க்க போறோம். அதை பார்த்து இதை கர்த்தர் செய்தார் என்று சொல்லி அவருடைய சத்தத்தை கேட்டு நாம் துதிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க எரேமியா புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏழாவது வசனத்தை வாசிங்களே. முப்பத்தி ஒன்று, எரேமியா முப்பத்தி ஒன்று ஏழு. ஸ்தோத்திரம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், யாக்கோபின் நிமித்தம் மகிழ்ச்சியை கெம்பீரித்து ஜாதிகளுடைய தலைவரின் நிமித்தம் ஆர்ப்பரியுங்கள். சத்தத்தை கேட்க பண்ணி துதித்து, கர்த்தாவே, இஸ்ரவேலில் மீதியான உமது ஜனத்தை இரட்சியும் என்று சொல்லுங்கள். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. இதுல ஒரு காரியம் சொல்லப்படுது பாருங்க, சத்தத்தை கேட்க பண்ணி துதித்து. ஹல்லேலூயா. இந்த அனுபவம் தான் இந்த நாட்கள்ல நீங்க பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. இந்த சத்தம், கர்த்தர் செய்யக்கூடிய அந்த காரியம், ராபா காத்தா ராபா ஷேகே ரே பாபா, அந்த சத்தம், இதுதான் உனக்கு நான் வைத்திருக்கக்கூடிய நன்மை, இதைத்தான் உனக்கு செய்ய போறேன் அப்படின்றது அவர் உங்க வாழ்க்கையில உணர்த்தக்கூடிய அந்த காரியங்களை நீங்கள் கேட்டு அதை பார்ப்பதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ண போறீங்களா? அவரை துதிக்க போகிறீர்களா? ஹல்லேலூயா. அவரை ஸ்தோத்திரம் பண்ண போறீங்களா? ஹல்லேலூயா. Thank you Jesus. அப்ப அன்றைக்கு ஸ்தோத்திரம் பண்ண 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 உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய காரியம் அந்த நன்மைக்காக நீங்க என்ன பண்ணுவீங்களா? ஓடி போவீங்களா? ஹல்லேலூயா. அந்த நன்மைக்காக ஓடி போவீங்க. அந்த நன்மையை அவர் உங்க கண் முன்னாடி காண்பிக்கும் பொழுதும், அந்த நன்மை இதைத்தான் நீ பெற்றுக்கொள்ள போற அப்படின்னு சொல்லும் பொழுதும், அந்த நன்மைக்காக நீங்கள் நடந்து போக மாட்டீர்கள், மாறாக ஓடி போவீர்கள். எப்பொழுது ஓடி போவோம் அப்படின்னா, அந்த நன்மை ஒரு புதிதான காரியத்தை பார்க்கும் பொழுது, இதுவரைக்கும் நான் பார்க்கவே இல்லையே, என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குதே அப்படின்ற அந்த காரியத்தை பார்க்கும் பொழுதுதான் நீங்கள் அதை ஓடி போய் அந்த காரியத்தை பெற்றுக்கொள்வீங்க. அப்ப பாருங்க, இந்த காரியத்தை கூட எரேமியா முப்பத்தி ஒன்றுல நான் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்களே. பனிரெண்டாவது வசனத்துல எப்படியா சொல்லப்பட்டிருக்கு?
அவர்கள் வந்து சீயோனின் உச்சியிலே கெம்பீரித்து கர்த்தர் அருளும் கோதுமை, திராட்சைரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்குட்டிகள் என்பவைகளாகிய இந்த நன்மைகளுக்காக ஓடி வருவார்கள்.
ஆமென்,
அவர்களுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலிருக்கும். அவர்கள் இனி தொய்ந்து போவதில்லை. ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, இதுல சொல்லப்பட்டிருக்கு, இந்த நன்மைகளுக்காக ஓடி வருவார்கள். லாக்காதாரா, இந்த நன்மைகளுக்காக அவர்கள் ஓடி வருவார்கள். அப்ப ஆண்டு ஆண்டவர் இன்றைக்கு நூத்தி மூணாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்துல சொல்றார், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவேன்னு சொல்றாரு. எப்படிப்பட்ட நன்மையை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் தெரியுமா? இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இதுதான் நன்மை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் வைத்திருக்கக்கூடிய நன்மையை நீங்க பார்க்கும் பொழுது, அவர் சொல்றதை நீங்கள் கேட்கும் பொழுது, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நான் இந்த நன்மையை பார்க்கவில்லை, என் காதும் இந்த நன்மையை கேட்கவில்லை, என் கண்ணும் பார்க்கவில்லை என்று சொல்லி அந்த நன்மைக்காக நீங்கள் ஆச்சரியமாக அவரை நோக்கி ஓடி போவீங்களா, ஓடி போவீங்களா? அதனாலதான் அதற்கு முன்னாடி அவர் சொல்றாரு, துதித்து சத்தத்தை கேட்க பண்ணி. அப்ப இந்த பன்னெண்டாவது வசனத்துல எரேமியா முப்பத்தி ஒண்ணு பன்னெண்டுல பாருங்க, அவர்கள் வந்து சீயோனின் உச்சியில் கெம்பீரித்து. அப்ப சீயோனின் உச்சியில் அவரை ஸ்தோத்திரம் பண்ணி கெம்பீரிக்க ஆரம்பிக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுகிறாரா, அந்த நன்மையை நம்ம மத்தியில கேட்க பண்ணுகிறார், பார்க்க பண்ணுகிறார். அதை பார்க்கும் பொழுது நாம் நடந்து போக மாட்டோம், மாறாக ஓடி போய் அந்த நன்மையை பெற்றுக்கொள்வோம். அப்படி பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வசனத்துல சொல்லப்படுகிறது பாருங்க, பன்னிரெண்டுல கடைசியா வாசிங்க, இந்த நன்மைகளுக்காக ஓடி வருவார்கள். அடுத்து வா.
அவர்களுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலிருக்கும்.
ஆ ஆமென், ஹல்லேலூயா.
அவர்கள் இனி தொய்ந்து போவதில்லை.
அவர்கள் ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல இருக்கும், இனி அவர்கள் தொய்ந்து போவதில்லை.
போவதில்லை.
ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த நாட்கள்ல நீங்கள் இதைத்தான் பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் நீங்கள் தொய்ந்து போய் இருந்திருக்கலாம், ஒடுக்கப்பட்டிருந்திருக்கலாம், ஓரங்கட்டப்பட்டிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்காய் நான் வைத்திருக்கக்கூடிய நன்மை இதுவரைக்கும் நீ பார்க்கல. அந்த நன்மையை உன் கண்கள் காணும் பொழுது அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள நீ ஓடி வருவ, என்னட்ட ஓடி வந்து அந்த நன்மையை சுதந்திரித்துக் கொள்வ. அந்த நன்மையை நீ சுதந்திரித்துக் கொள்வதன் மூலமா நீ தொய்ந்து போக மாட்ட. இனி வரக்கூடிய நாட்கள்ல அன்பானவர்களே, நீங்க கர்த்தரோடு இணைந்து இந்த கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை பார்த்து தேவன் சொல்லக்கூடிய காரியம், நீ தொய்ந்து போக மாட்ட. ஏனால் கர்த்தருடைய ஆவியானவர் எழுந்தருளி இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் எழுந்தருளி என்ன செய்ய போகிறார்? உங்களுக்கு இரக்கம் செய்து அந்த நன்மையினாலே அவர் உங்களை திருப்தியாக்குகிறார். ரீஷா காதாரா தூரா காதாரா. அவர் உங்களை திருப்தியாக்குகிறார். ஹalleluya. நீங்க திருப்தியாறது இல்ல, அவரே அவரே உங்களை திருப்தியாக்குகிறார். இந்த மாதத்துல அதைத்தான் உங்கள் கண்கள் பார்க்க போகிறது. இதுவரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருந்திருக்கலாம் பல காரியங்களுக்காக. ஆனால் இது ஒரு புதிய தொடக்கம், ஒரு நியூ சீசனுக்குள்ள கர்த்தர் கொண்டு போகிறார். புதிய சீசன். இந்த சீசனை நீங்க இதுவரைக்கும் பார்க்கல, இந்த சீசனை நீங்க இது வரைக்கும் பார்க்கல. ஹalleluya. இந்த சீசன்ல நீங்கள் தொய்ந்து போவதே கிடையாது. ரீ ஷா கா தா ரா பா தூ ரா பா தா ரா. அந்நிய பாஷை பேசி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ரீ பா கா தா ரா பா தூ ரா பா தா ரா. ஷேகே தே சத்தமா அசை பேசுங்க என்னோட இணைந்து. ரீ மா ஹா தூ ரா ஷேகே நேமா ஹரதனா. ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும். பிள்ளைகள் மத்தியில் இந்த வசனத்தை கேட்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி இறங்குவதாக. ரே கா தா ரா பா ஷடரரரரரரரா. ஆவியின் வல்லமையினால நிரப்பிடுங்கப்பா. ஒவ்வொருவர் மீதும் அசைவாடுதல் உண்டாகட்டும். இந்த நாள்ல எந்தெந்த காரியங்கள் தொய்ந்து போயிருந்ததோ அத்தனை காரியங்களும், எல்லா காரியங்களும் ஆண்டவரே தடைபட்டு போன அத்தனை காரியங்களும் இயேசுவின் நாமத்துல விலகி ஓடுவதாக. ரே பா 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 சூரா பாதானா. இனிமேல் தொய்ந்து போகாதபடி ஒரு பூரண கிருபை பிள்ளைகள் மத்தியில உண்டாகட்டும் ஜெபிக்கிறோம். ஈஷா காதாரா பாதாரி காதாரா. Thank you Jesus. Hallelujah. Hallelujah. அப்பாவுடைய பிரசன்னத்துல நிரம்பி கொண்டிருக்கிறோம் நம்ம. ஹalleluya. காரணம், நம்ம தொய்ந்து போவதில்லை. இந்த பிப்ரவரி மாதத்துல கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உன் வாயை நன்மைகளால நான் திருப்தி ஆக்குவேன், உன் குடும்பத்தை திருப்தி ஆக்குவேன், நீ செய்கின்ற காரியங்களை திருப்தி ஆக்குவேன்.
ஆமென்.
இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ பார்த்திராத காரியங்களை உன் வாழ்க்கையில நான் செய்ய போறேன். ரீஷா காதாரா செய்ய போறேன். ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எத்தனை பேர் இந்த வார்த்தையை நம்புறீங்க, விசுவசிக்கிறீங்க? வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆமேன் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க. ரீ ஷா பாதா ரா கா தாரா. Thank you Jesus. அதனால எதை குறித்தும் கலக்கம் தேவையில்லை. இந்த கர்த்தரோடு இணைந்திருக்கக்கூடிய அனுபவம் இந்த நாள்ல இந்த காரியத்தை குறிச்சு அவர் ஒரு காரியத்துல நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறாரு. என்ன காரியத்துக்கு அழைப்பு கொடுக்கிறார் அப்படின்னா, நீங்கள் சீயோனில் உச்சியில் கம்பீரிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த முப்பத்தி ஒன்று பனிரெண்டுல சொல்லப்படுகிறது போல சீயோனில் உச்சியில நீங்க கம்பீரிக்கிற அனுபவத்திலே பயணிக்கணும். ஹர்ரை பாபா ஷபரபா. சீயோனில் உச்சியில் கம்பீரிக்கிற அனுபவத்துக்குள்ள நீங்க பயணிக்க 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 அந்த நன்மைகளை நீங்கள் கண்கள் பார்த்து கொண்டே இருக்கும். அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுது நீங்கள் ஓடி ஓடி போய் அந்த நன்மையை சுதந்திரித்துக் கொள்ள போகிறீர்கள். அதனால உங்களுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல இருக்கும். எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க, எப்பொழுதும் வளரக்கூடியவர்களா இருப்பீங்க.
ஆமென்.
எந்த பாதிப்புகளும் உங்களை சேதப்படுத்த முடியாது. இந்த உலகத்திலிருந்து வரக்கூடிய எந்த காரியமும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஹalleluya. எந்த கலக்கமும் உங்க ஆத்துமாவை நெருங்க முடியாது. உங்க குடும்பத்தை சின்னாபின்னமாக்க முடியாது என கர்த்தர் சொல்லிவிட்டார். நீ இனிமே தொய்ந்து போவதில்லை. ஹalleluya. Thank you Jesus. எனவே அன்பானவர்களே, இந்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் நாம் ஆம் என்றும் ஆமென் என்று ரிசீவ் பண்ணிக் கொள்வோம். அப்படியே கண்களை மூடுவோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிற ராஜா. அப்பா தகப்பனே, நன்மைகளினால் வாயை திருப்தியாக்குவேன் என்று சொல்லி இந்த வேளையில தீர்க்க தரிசனமா எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீர் வெளிப்பட்டு உம்முடைய சத்தத்தை கேட்டு துதிக்கக்கூடிய பிள்ளைகளாக சீயோனின் உச்சியில் கெம்பீரிக்கக்கூடிய அனுபவம் உண்டாகும்படியாய் செபிக்கிற ஆண்டவரே. அதன் மூலமா நீர் காட்டக்கூடிய நன்மைகளை பார்த்து அதை பெற்றுக்கொள்ள அவர்கள் ஓடி வந்து சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு மேலான கிருபை உண்டாகும்படியாய் செபிக்கிறோம். அவர்கள் ஆத்துமா இனிமேல் தொய்ந்து போவதில்லை, மாறாக நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல இருக்கக்கூடிய ஒரு கிருபையை நீர் கொடுப்பதற்காக நன்றி சொல்லி பார்க்கிற அவர் அனைவரையும் மனதார இயேசுவின் நாமத்துல பிளஸ் பண்ணி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.
Praise the Lord.